ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் பதினான்காவது நாள் நாம் கேட்க வேண்டிய திருப்பாவையினுடைய பதினான்காவது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய பதினான்காவது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல திருப்பாவையினுடைய பதினான்காவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோரெம்பாவாய். இது திருப்பாவையினுடைய பதினான்காவது பாசுரமாக ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளியிருப்பது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும்னு அந்த பாடல்ல சொல்லியிருக்கிறார் இல்லையா? எங்களை முன்னதாகவே நான் வந்து எழுப்புவேன் அப்படின்னு வீரம் பேசிட்டு போனியே பெண்ணே, வாக்கு கொடுத்துட்டு போனியே பெண்ணே, அந்த கொடுத்த வாக்கை மறந்ததற்காக நீ வெட்கப்படவே இல்லையே, நீ தூங்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு கேட்கிறாங்க தோழிகள். உன்னுடைய வீட்டின் பின்வாசலிலே இருக்கின்ற தோட்டத்து தடாகத்திலே செங்கழு நீர் மலர்கள் எல்லாம் மலர்ந்து விட்டன, ஆம்பல் மலர்களும் தலை கவிழ்ந்து விட்டன. காவி உடை அணிந்திருக்கின்ற துறவிகள் தங்கள் வெண்பற்கள் ஒளிவீச கோயில்களை நோக்கி அந்த திருச்சங்கு முழக்கம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீயோ இன்னமும் தூங்கிக் கொண்டிருக்கின்றாய். சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான வீரம் பொருந்திய கரங்களை உடையவனுமாகிய தாமரை போன்ற விரிந்த அழகிய கண்களை உடையவனுமான அந்த கண்ணனை பாட நீ இன்னும் எழாமல் தூங்கிக் கொண்டிருக்கின்றாயே அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலிலே தோழியை எழுப்புகின்ற ஒரு நிகழ்வை சொல்லியிருக்கின்றார். இந்த பாடலில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, கொடுத்த வாக்கை தவறவிடவே கூடாதுங்கிறது தான் இந்த பாடல் மூலமாக ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்லியிருப்பது. வாக்கு கொடுக்கிறது அப்படிங்கிறது மிக மிக எளிது, ஆனால் அதை காப்பாற்ற முடியுமோ அப்படின்னு தெரிந்து நாம் வாக்கு கொடுக்க வேண்டும். வாக்கு கொடுத்து விட்டு பிறரை ஏமாற்றுபவர்கள் கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாமல் இருப்பவர்கள்னும் சொல்லுகின்றார் ஆண்டாள் நாச்சியார், வருந்தவும் செய்கின்றார். அதனால நம்முடைய நாக்கு என்பது சரியானதை மட்டுமே பேச வேண்டும், சொன்னதை மட்டுமே செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் இந்த பாடல் மூலமாக ஆண்டாள் நாச்சியார் நமக்கு உணர்த்துகின்றார். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய பதினான்காவது பதிகம். காதார் குழையாட பைம்பூண் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளா மாப்பாடி சோதித் திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமா மாப்பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாதத்திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். இது மாணிக்கவாசக பெருமான் கொடுத்திருக்கின்ற திருவெம்பாவையினுடைய பதினான்காவது பதிகம். இந்த பதிகத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, இந்த பதிகத்திலேயுமே அந்த காலத்தில் ஆண்கள் பெண்கள் எல்லோருமே எவ்வளவு நகைகளெல்லாம் அணிந்திருந்தார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பாடலை நம்ம படித்தோன்னா, ஆண்கள் அணிந்துள்ள அந்த காதணிகள் தண்ணீரிலே ஆடும்படி, அவர்களின் தங்க நகைகளும் ஆடும்படி, பெண்களின் கூந்தலும் ஆடும்படி, அக்கூந்தலிலே மலர்கள் அணிந்திருந்தால் அந்த வாசனை வரும் இல்லையா, அந்த வாசனையை பார்த்து அதை முகர வண்டுகளெல்லாம் ஆடுகின்றனவாம் அந்த பொய்கையிலே. அந்த மாதிரி குளிர்ந்த நீரிலே ஆடுங்கள். அவ்வாறு நீராடும் பொழுது சிற்றம்பலத்திலே நடனமாடுகின்ற எம்பெருமானின் சிவபெருமானினுடைய புகழ் பாடுங்கள் அப்படின்னு சொல்றாரு மாணிக்கவாசக பெருமான். வேதத்தின் பொருளையும் வேதத்தின் பொருளாக விளங்குகின்றவனையும் எம்பெருமான் சிவபெருமானின் பெயரையும் சொல்லி நீராடுங்கள். அபிராமிப்பட்டர் சொன்ன மாதிரியே இவரும் அதைத்தான் சொல்றார். நிற்கும் போதும் நடக்கும் போதும் இருக்கும் போதும் கிடக்கும் போதும்னு எல்லா சூழ்நிலையிலையும் பெருமானை நினையுங்கள், சிவபெருமானை நினையுங்கள், நமசிவாயங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லுங்க. ஜோதி வடிவாக திருவண்ணாமலையிலே காட்சி தருகின்ற அந்த சிவபெருமானினுடைய மாபெரும் விருத்தாந்தங்களை எல்லாம் பாடுங்கள் சொல்றார். அவனுடைய மார்பிலே தவழுகின்ற கொன்றை மாலையின் மகிமையை பற்றி பேசுங்கள். முதலும் முடிவும் இல்லாத ஆதியும் அந்தமும் இல்லாதன்னு தான் முதல் பாடல்லையே ஆரம்பிச்சிருப்பார். இதில் எல்லாமே ஏன் திருவண்ணாமலையில் ஜோதி பிளம்பாக காட்சி தந்தவர்னு அந்த ஒரு விஷயத்தையே சொல்கிறாருன்னா, திருவண்ணாமலையில தான் திருவெம்பாவையை பாடினார் மாணிக்கவாசக பெருமான். அதனால தான் ஆதியும் அந்தமும் இல்லாத எம்பெருமான் ஜோதி பிளம்பாக காட்சி தந்த அந்த திருவண்ணாமலையினுடைய மகிமையை நிறைய இந்த திருவெம்பாவையிலே சொல்லியிருக்கின்றார். பந்த பாசங்களிலே இருந்து நம்மை பிரிக்கின்ற வளையல்கள் அணிந்த தாயுமானவனாக விளங்குகின்ற எம்பெருமான் தான் நமக்கு தாயுமாகவும் இருக்கின்றார். சொல்லப்போனால் அவர் என் அப்பன் ஈசன்னு தான் சொல்கிறோம். அவர் நமக்கு அப்பா மட்டும் இல்லை, அம்மாவும் அவர்தான், தாயுமானவராகவும் அவர்தான் நமக்கு விளங்குகின்றார். அவருடைய பாத மலர்களை பாடி நீராடுங்கள். குளிக்கும்போது இந்த உலகியல் சிந்தனைகளை மனதிலே இருக்கக்கூடாது. குறிப்பாக குளியலின் போது இன்ப உணர்வுகளுக்கும் பிற கீழ்த்தரமான எண்ணங்களுக்கும் இடம் தரக்கூடாதுன்னு சொல்றார். இந்த சமயத்தில் நமச்சிவாய நமச்சிவாய சிவாய நமங்கிற இந்த நாமங்கள் மட்டுமே நம்முடைய நாவிலிருந்து வர வேண்டும். ஜபிச்சுக்கிட்டே அப்படியே குளிச்சுட்டே இருக்கணும். இந்த திருநாமங்களை சொல்லிவிட்டு அன்றைய பணிகளை திட்டமிட்டு செய்தால் வெற்றி நம்மை தேடி வரும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலினுடைய கருத்து. பெருமானுடைய நமசிவாயங்கிற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிட்டு நீ உன்னோட பணிகளையெல்லாம் ஆரம்பி, உன்னுடைய காரியங்களை எல்லாம் ஆரம்பி, நீ வெற்றியை தேடி போக வேண்டாம், வெற்றி உன்னை தேடி வரும்னு மாணிக்கவாசக பெருமான் சொல்கிறார். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.